I think you could sit outside and have some food. Would you like to have food, or do you consider that a bribe? And therefore you cannot write honestly, or therefore you have to write a bad story.
வணக்கம். இன்றைக்கி ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்காவில் வந்து ஒரு பெரிய மீட்டிங் நடந்திருக்குது. அது ரொம்ப சீரியஸான மீட்டிங்காகவும் இதான் வந்து லாஸ்ட் சான்ஸ் ட்ரம்ப் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க ஊடகங்கள்லாம் ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த மீட்டிங் எங்கே நடந்தது, என்ன அதில் பேசப்பட்டுச்சு, ஒரு பீஃப் பேக்ரவுண்டு, அதுக்கப்புறமா ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்சிடென்ட் நடந்துச்சு இந்த மீட்டிங்கில். ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜேர்னலிஸ்ட் கிட்ட பேசின ஒரு வீடியோ கிளிப்பிங், நான் அந்த வீடியோ கிளிப்பிங் ரிலீஸ் பண்ணிட்டு ஷோ பண்ணிட்டு அது என்னன்றதை சொல்கிறேன். அதுக்கப்புறமா என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் அக்ரி பண்ணியிருக்காங்க, அப்புறம் எந்தெந்த பாயிண்ட்ஸ்லாம் அக்ரி பண்ண முடியல, ஃபைனலாக என்ன ரிசல்ட், இதில் தான் இந்த ஆறு விஷயம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல எங்கே நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இருக்க florida அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில், மேப்பில் இருக்கிற மாதிரி அந்த கார்னர் இருக்கிற இடம், அங்கே வந்து மர-அ-லாகோ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்போடைய ஒரு மிகப்பெரிய ஒரு லக்ஸூரியஸ் ரிசார்ட், அந்த ரிசார்ட்டில் வச்சு தான் இந்த மீட்டிங் நடந்திருக்குது. அந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிக்கிறேன்னு சொன்னால், என்ன ஒரு பீஃப் பேக்ரவுண்ட் மட்டும் பார்த்துருவோம். ரெண்டு மூணு விஷயங்கள். முதல்ல இந்த யுக்ரைன் ரஷ்யா போர் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட போர் பிப்ரவரி மாதம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறே வந்துருச்சு. ஸோ ஃபோர் இயர்ஸ் போயிட்டுருக்கு. ட்ரம்ப் அவர்கள் எலெக்ஷன் ஜெயிக்கும் போது என்ன சொன்னாருன்னு சொன்னால், நான் வந்த உடனே இமீடியட்டாக நான் சீஸ் ஃபயர் கொண்டு வந்துடுவேன், அங்கே இறக்க இறப்பை கம்மி பண்ணிவிடுவேன், ஏன்னா அமெரிக்கா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு யுக்ரைனுக்கு. ஸோ இது அவங்களுடைய எக்கனாமிக்கும் பெரிய பாதிப்பு, மொத்த ஜியோ பாலிட்டிக்ஸுமே இதனால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுருக்கு, அதனால் நிறுத்திடுவேன் அவர் வாக்கு கொடுத்துருந்தார். அதுக்கு முயற்சிகள் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு போக போகுதுங்கிறதான் வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். அது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது, ஏன் இது ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியே வந்து ரஷ்யா கிரிமியாவை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுச்சு. உக்ரைனில் இருக்க கிரிமியாவை ஆக்கிரமிப்பு பண்ணி இப்போ அது ரஷ்யாவோட இதாகவே மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது பேசு பொருளே கிடையாது. ஆனால் அதை தாண்டி உக்ரைன் வந்து நேட்டோ அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது யூரோப்பியன் அமெரிக்கன்லாம் சேர்ந்து ஒரு ஒரு செக்யூரிட்டி கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்புக்குள்ளே உக்ரைன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் அதை தாண்டி இவங்க நேட்டோக்குள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசு பொருள். அப்புறம் அங்கே இருக்கிற ஒரு சில ஜியாகிரபிக்கல் டெமோகிராஃபிக்கல் டெனிஃ டிவிடெண்டுக்காக ரஷ்யா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதான் வந்து ரஷ்யா உக்ரைன் போருடைய பின்னணி. அதில் டான்பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடங்கள், இந்த அந்த ஆரஞ்சில் காமிச்சிருக்கிறேன் இல்லையா, அந்த நாலு இடங்களை வந்து இப்போ ரஷ்யா ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. இந்த போர் இன்னும் போய்கிட்டே இருக்குது. ஸோ அடுத்து என்ன பேச்சுவார்த்தை நிறைய நடந்துகிட்டே இருக்குது. மோடிஜி அவர்களுமே பேச்சுவார்த்தைலாம் உள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி ட்ரம்ப் அவர்களும் ஜெலன்ஸ்கி அவர்களும் பேசின பேச்சுவார்த்தை பற்றி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்சிடென்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு பேர் ரெண்டு பேருடைய டெலிகேஷன் உட்காந்துருக்குறாங்க. அப்போது ட்ரம்ப் அவர்கள் ஜேர்னலிஸ்ட்டை பற்றி கேட்குறாங்க, என்னப்பா போய் சாப்பிட்றீங்களா, கொஞ்சம் நீங்களாம் சாப்பிடுவீங்களா, இல்லை நான் கொடுக்குற சாப்பாடை வந்து லஞ்சம்னு நினச்சிருவீங்களா, லஞ்சம் நினச்சிட்டு நான் வந்து உங்கள் என்னை பற்றி நல்லா எழுதணுன்றதுக்காக நான் வந்து லஞ்சம் கொடுத்தேன் சாப்பாடு கொடுத்தேன்னு தப்பு தப்பாக எழுத ஆரம்பிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. எல்லோரும் உட்காந்துருக்காங்க. இப்போ அவர் வந்து ஜேர்னலிஸ்ட் கிட்ட, அமெரிக்கன் ஜேர்னலிஸ்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் அவங்க வந்து இல்லை இல்லை அப்படிலாம் நினைக்க மாட்டோங்கிறாரு. அப்புறம் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அவங்க கொஞ்சம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுப்பா, கொஞ்சம் சாப்பிடுங்க, நல்லா சாப்பாடாக சாப்பிடுங்க, அப்புறம் நல்லாவும் எழுதிருங்க அப்படிங்கிறாரு. இது சர்க்காசம் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஸ்டில் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது ரெண்டு விதமாக இதை வந்து பார்க்குறாங்க. ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவர் எவ்வளோ லைவ்லியான ஒரு தலைவராக இருக்கார் பாருங்கள், அந்த டாப்புக்கு போயிட்டுமே அவர் வந்து அப்படியே இன்னும் மனுஷனாகவே இருக்கிறாரு, பொய்யா நடிக்காமல் இருக்கிறாரு, சூப்பர், எனக்கு இதனால தான் ட்ரம்ப் ரொம்ப பிடிக்கும்னு ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் வந்து இது ஒரு தலைமை பண்பே இல்லை, ஜேர்னலிஸ்ட் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, ஒரு ஃபாரின் டெலிகேஷன் எப்படி பேசணும்னு தெரியல, ரொம்ப ஒரு சில்லியாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, இவர் நிறைய இந்த மாதிரி வாய் விடுறதுனால அமெரிக்காவோட மதிப்பே குறையுதுன்னு ஒரு சிலருடைய பார்வையாக இருக்குது. எனக்கு இந்த ரெண்டுமே கலந்து தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இதில் இவரோட ப்ளஸ் ஒன் தான், இவரோட மைனஸ் ஒன் தான், ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது தேவையில்லாததுன்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டி ஓகே என்னதான் எப்போ பார்த்தாலும் வந்து எப்படி தான் ஒரு ரீடிங் வீட்டு லைன்ஸே பண்ணிட்டு இருக்குதா, யாராவது ஒருத்தர் வந்து மனசில் பட்டதை அப்படி பேஸ்ட்டு போட்டுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போ நம்ம மீட்டிங்குள்ளே போயிடுவோம். ஸோ முதல்ல ஒரு இருபது பாயிண்ட் கொண்ட அக்ரிமெண்ட் அப்படிங்கிறாங்க. அதில் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஜாயின்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்து பண்ணுறாங்க. அதில் சொல்கிறாங்க ninety five percent of the points நாங்கள் வந்து அக்ரி பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் மொத்தமாக டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் அவங்க பேசப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதில் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் நான் சொல்கிறேன் என்ன முக்கியமாக ஒத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபேஸ்டு சீஸ்ஃபயருக்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஃபேஸ்டு சீஸ்ஃபயர் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஏரியாஸில் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு ஏரியாவாக நம்ம வந்து ஷூட்டிங்கை ஃபஸ்ட் நிறுத்தலாம், சண்டையை நிறுத்தலாம், முன்னாடி நகரத்தை நிறுத்தலாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் அக்ரி பண்ணுறதா சொல்கிறாங்க. ரெண்டாவது, பிரிசனர்ஸ் ரெண்டு பேர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரஷ்யன் பிரிசனர்ஸ் இவங்களும் இவங்க உக்ரைன் பிரிசனர்ஸை வந்து ரஷ்யனும் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஒத்துக்க ஒத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. மூணாவது, சிவிலியன்ஸுக்கு ஒரு சேஃப் காரிடார் இருக்கணும், அவங்க மூவ்மெண்ட்டே பண்ண முடியாத மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு இடம் தாக்கப்படாத ஒரு இடம், இந்த இடத்துல வந்து அவங்க இருக்கலாம், ட்ராவல் பண்ணலாம், மூவ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு சேஃப் காரிடார் ஃபார் சிவிலியன்ஸ் பண்ணலாங்கிறத ஒத்துட்டு இருக்காங்கிறாங்க. நாலாவது, protection for food and energy infrastructure. So அந்த மாதிரி உணவு கிடங்குகளோ அந்த இடங்கள்லையோ இல்லாட்டி எனர்ஜி இடங்கள்லையோ தாக்கக்கூடாது, ஒரு ஒப்பந்தத்துக்கு வரலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு கேள்வி வரலாம், என்ன இவங்க ரெண்டு உட்காந்து எப்படி அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையை ஒத்துக்கலாங்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி வருது இல்லையா? இந்த மீட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து ட்ரம்ப் அவர்களும் பூட்டின் அவர்களும் ஃபோனில் பேசப்பட்டதாக சொல்கிறாங்க, அஃபீஷியலாகவே சொல்கிறாங்க. அதனால் வந்து நேட்டோவோட பார்ட்டிஸும் இந்த மீட்டிங்கில் வந்து ஒரு பார்ட்டாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஃபிசிக்கலாக இல்லை, பட் தேர் ஆல்சோ இன்வால்வ்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சாவது பாயிண்ட் வந்து நியூட்ரல் அப்சர்வர்ஸ் இருக்கலாம் ரெண்டு ஒத்துட்டு இருக்காங்கிறாங்க. அதாவது யூஎன்லேருந்து அந்த மாதிரி இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கிற விஷயங்கள்லாம் நிஜமும் நடைமுறைப்படுத்தப்படுதா? ஏன்னா ரெண்டு பேர் நடைமுறைப்படுத்தணும் தானே, அப்போ ஒருத்தர் மட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, அதனால ரெண்டு பேர் நடைமுறைப்படுத்துறாங்களான்னு ஒரு நியூ நியூட்ரல் அப்சர்வர்ஸ்க்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு இருக்காங்கிறாங்க. அப்புறம் கண்டிஷனல் சாங்ஷன் ரிலீஃப். இப்போது ரஷ்யா மேலே மொத்த அமெரிக்கா அண்ட் யூரோப்பியன் யூனியன் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஏகப்பட்ட கண்டிஷன்ஸு சாங்ஷன்ஸ் விதிச்சிருந்தாங்க, எக்கனாமிக்கல் சாங்ஷன்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு கண்டிஷனல் ரிலீஃப் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க, அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு டீமுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் யுக்ரைன் பொறுத்த வரைக்கும் ஒரு எய்டு பேக்கேஜ், ஏற்கனவே அவங்க லட்ச கோடி கோடியாக வந்து பணம் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இது சரி பண்ணுறதுக்கும் வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி தர்றதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன தெரியுதுன்னு சொன்னால், இது ஃப்ரீ மணி கிடையாது. இவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு அங்கே இருக்கிற நிறைய நேச்சுரல் ரிசோர்ஸை வந்து திருடு தான் செய்கிறாங்க. திருடுறாங்கன்னு சொல்லக்கூடாது, ஸோ எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க டெஃபினட்டாக சொல்லலாம். ஸோ இப்போ அமெரிக்கா கொடுக்குற பணம், இவ்வளோ வெப்பன்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாம் கொடுத்துட்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாலும், நான் இவ்வளோ பணம் உனக்கு கொடுத்துருக்கேன், அதுக்கு ஈக்குவலண்ட்டாக எனக்கு வந்து உங்கள் நாட்டிலேருந்து ரேர் எர்த் ரிசோர்ஸஸ்லாம் கொடுங்கன்னு தான் கேட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த எய்டு பேக்கேஜும் திரும்பி வேறு விதத்தில் உக்ரைன்லேருந்து சுரண்ட தான் போகிறாங்க. ஸோ அல்டிமேட்லி பாதிக்கப்படுறது மக்கள் தான் வச்சுக்கோங்களேன். அந்த ஜெலன்ஸ்கி பிரைம் மினிஸ்டர் அவர் என்ன பண்ணிடுவாருன்னு சொன்னால், பணம் வாங்குறாரு, அதில் நிறைய லஞ்சம் நடக்குது, ஊழல் நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. புட்டின் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கார், ட்ரம்ப் அவர்கள் இருக்காங்க. கடைசியில் அல்டிமேட்லி யாரோட பணம் தான் சுரண்டப்படுதுன்னு சொன்னால் அந்த அப்பாவி மக்களோட பணம் தான் சுரண்டப்படுது. ஸோ கரெக்டான தலைவரை தேர்ந்தெடுக்கலைன்னு சொன்னால் வெளியிருந்து பார்க்குறதுக்கெல்லாம் ஓகே மாதிரி தெரியல, ஆனால் லாங் டேர்மில் அந்த மக்களுக்கு பெரிய பாதிப்பு தான். இப்போ தான் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இது பேச்சுவார்த்தைக்கு முடிவு கொண்டு வர முடியலங்கிற இஷ்யூஸ். அதெல்லாம் என்னென்ன இஷ்யூஸ்னு சொன்னால், ஃபஸ்ட்டு ஆக்குபைடு டெரிட்டரி. இந்த போர் மூலமாக இந்த இங்கே நான் வந்து இந்த மேப்பில் ப்ளூ அண்ட் ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த ரோஸில் இருக்கிறதெல்லாம் ரஷ்யா ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுலேயுமே நான் வந்து ஒரு சிகப்பு கலர் ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, அது என்னென்னா எந்த டைரெக்ஷனில் சோல்ஜர்ஸ் போயிட்டுருக்காங்கிறத காமிக்கிற மாதிரியான ஒரு மேப்பாக ரீசெண்ட் மேப்பு. ஸோ இந்த ரோஸ் கலர் டெரிட்டரிஸ்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து பிரச்சனை. இந்த உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் எங்கள் இடங்க, இவங்க போரில் ஆக்குபை பண்ணியிருக்காங்க, அவங்கள திரும்ப எங்களை விட்டுட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி ப்ராக்டிக்கலி பாசிபிள்னு தெரியல, பட் அது ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. அது வந்து முதல் தான் இஷ்யூ. ரெண்டாவது வந்து ரெஃபரண்டம் ரெஃபரண்டம் அப்படிங்கிறாங்க. ரெஃபரண்டம்னா அந்த மக்கள்கிட்டே கேட்போம், நீ யார்கிட்ட கூட யார் கூட இருக்கிற, ரஷ்யா கூட இருக்கிறியா இல்லை உக்ரைன் கூட இருக்கியா, என்ன பண்ண போகிறேன்னு ஒரு ரெஃபரண்டம் நடத்தணுங்கிறாங்க. இப்போ கிரிமியா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே அந்த கிரிமியா இடத்த வந்து முன்னாடியே ரஷ்யா ஆக்குபை பண்ணிவிட்டு அங்கே ரெஃபரண்டமும் நடத்தி முடிச்சு ரஷ்யா தான் இப்போ அதோட டெரிட்டரின்னு வச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெஃபரண்டம் நடத்தலாம் இந்த எல்லா ஏரியாலையுமே. டான்பஸ்ங்கிறது அந்த மொத்த ஏரியாவை சேர்த்து டான்பஸ்னு பேர் வைக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஏரியாலையுமே ரெஃபரண்டம் நடத்துவோம், மக்கள் சொல்கிறத வச்சு இன்டர்நேஷ்னலாக நீங்கள் முடிவு பண்ணுங்கள், அவங்க எந்த நாடுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. அதில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெஃபரண்டம் நடத்துவோம், அதில் வந்து ரிசல்ட் வரட்டும், நீங்கள் முதல்ல ஒத்துக்கோங்க, ரஷ்யாவோட இடம் தான் ஒத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நான் வந்து சண்டையை நிறுத்துறேன் அப்படிங்கிறாங்க. உக்ரைனும் அமெரிக்காவும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் முதல்ல சண்டையை நிறுத்துங்க, அதுக்கப்புறம் நம்ம ரெஃபரண்டம் நடத்துவோன்றாங்க. இதில் ஒரு கிளாஷ் இருக்குது, என்ன எது ஒத்துக்கிறதுன்னு ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம இருக்கிறாங்க. இது ஒரு தான் இஷ்யூ. மூணாவது தான் இஷ்யூ, ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைன் நேட்டோவில் ஒரு பார்ட்டாக இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய மிலிட்ரி கேப்பபிலிட்டிஸுமே ஒரு மாதிரி கண்ட்ரோல்டாக இருக்கணும். நீங்கள் வந்து நேட்டோவில் இல்லைன்னு சொல்லிட்டு ரஷ்யாவும் அமெரிக்காவும் யூரோப்பும் மொத்த உங்களோட சப்போர்ட்டை ஃபுல்லாக இவங்ககிட்ட கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நேட்டோ மாதிரி தானே, அதனால் அதுக்கும் ஒரு கேப் இருக்கணுன்றாங்க ரஷ்யா. உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு சேஃப்டி வேணும், எங்களுக்கு ஒரு சேஃப்டி அரேஞ்ச்மெண்ட் இருந்தே ஆகணுங்கிறாங்க.
இதில் ஒரு சிக்கல் இருக்குது. நாலாவது வந்து இந்த மீட்டிங் முடிகிறதுக்கு முன்னாடி புட்டினோட பேசியிருந்தார் ட்ரம்ப் அவர்கள். மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமாவுமே ஒரு செகண்ட் கால் ட்ரம்ப் அவர்களோட இருக்குங்கிறாங்க. ட்ரம்ப் அவர்கள் ஸ்ட்ராங்காகவே இந்த மாதிரி நீ இதான்ப்பா லாஸ்ட் சான்ஸு ஜெலன்ஸ்கி, இதுக்கு மேலே என்னால் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்க முடியாது, take it or leave it மாதிரி, இல்லாட்டி எல்லாமே நீங்கள் இழந்துட வேண்டி வரலாம்ங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ ஃபைனலாக என்ன தான் கன்க்ளூஷன் கேட்டிங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு ஃபைனல் வார்னிங், ஜெலன்ஸ்கிக்கு நாங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்க முடியாது, உங்களால் பல பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நாங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், அதனால் இந்த பேச்சுவார்த்தையை ஒரு முடிவு கொண்டு வாங்கன்னு ட்ரம்ப் அவர்கள் ஒரு ஃபைனல் வார்னிங்காக கொடுத்ததா அமெரிக்க ஊடகங்கள்லாம் வந்து இதை ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உக்ரைன் சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களால் எங்களோட நாட்டோட ஒருமைப்பாட்டு விட்டு கொடுக்க முடியாது, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் முடிவெடுக்கும் போது நாங்கள் வந்து எங்களோட பார்லிமெண்ட்டில் அதை பாஸ் பண்ணணும், எங்கள் நாட்டில் ஒரு நேஷன் ஒரு ரெஃபரண்டம் ஒன்று நடத்துவோம். இப்போ சப்போஸ் ஒரு சில ஏரியாலாம் இருக்குது, அந்த ஏரியாவில் வந்து ரெஃபரண்டம் முதலே நடத்தி அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா விட்டுட்டு போயிடலாம், விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமா இருந்தால் கூட அதை வந்து உக்ரைனில் இருக்க மற்ற பார்ட்டிலலாம் ஒரு ரெஃபரண்டம் எடுத்து மக்கள் என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை அந்த மக்களுக்கு போகணுன்னா போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்களா, இல்லை நம்ம என்னன்னாலும் பரவாயில்ல கடைசி வரைக்கும் இருந்து சண்டை போட போகிறோன்னு ஒரு முடிவெடுக்க போகிறாங்களாங்கிறத நான் ரெஃபரண்டம் நேஷன் வைட் ரெஃபரண்டம் எடுத்து தான் முடிவெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் தான் வந்து ஃபைனலாக இந்த மொத்த மீட்டிங்கோடைய ரிசல்ட்ஸு. இதை முடிச்சுட்டு ட்ரம்ப் அவர்கள் திரும்ப புட்டின் அவர்களோட பேசுவார்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மீட்டிங் வந்து இது வரைக்கும் நடந்த மீட்டிங்கில் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ரொம்ப டீப்பாக ஒரு ஒரு தீர்வை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மீட்டிங், எல்லாராலையும் பேசப்படுற ஒரு மீட்டிங். ஸோ அந்த தகவலை வந்து டீட்டெயில்டாக நம்ம சேனல் மெம்பர்ஸ்ட்டை சொல்லலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோட நோக்கம். உங்களுக்கு வந்து இது ஒரு கிளாரிட்டி இல்லாட்டி ஒரு தகவல் கிடச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு உபயோகமாக இருந்ததாங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மற்றபடி உங்கள் மற்ற கருத்துக்களையும் வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.
Fine, uh, Margot, if you would, uh, I think you could sit outside and have some food. Would you like to have food, or do you consider that a bribe? And therefore you cannot write honestly, or therefore you have to write a bad story. Okay, because if you'd like, would you like something to eat at this time? Yes or no? You can speak. Yes? Okay. Margot, take him outside, tell the chef, serve him a little lunch, okay?
Thank you, press. Thank you, press. Thank you, guys. Thank you, guys. Thank you, press. Thank you, press.
That should guarantee good stories, but it won't.
Please leave the way you came in. Thank you, press. Thanks, guys. We're done. Alex, press.
They'll only get worse. They'll actually go out of their way to make them worse.
Alex, camera.
You gave us a hamburger, therefore we have to make them bad.
Alex, thanks.